இன்றைய நிறைவு செய்தியாக பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் எப்பொழுதுமே அரசியலில் வந்து பேசுபொருளாகவே இருக்கக்கூடியவர், அரசியல் கட்சிகளிடையுமே பேசுபொருளாகவே இருக்கக்கூடியவர். இப்போ அவருக்கு வந்து எந்த அரசு அவரை அதிகமாக கௌரவித்தது, உண்மையில் கொண்டாடியது, அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைகளை எல்லாம் கிடைக்க செய்தது அப்படின்னு பார்க்கும்போது அது காங்கிரஸா பாஜகவா அப்படிங்கக்கூடிய வாதம் வந்து அரசியல் கட்சிகளிடையே நடந்து கொண்டே இருக்கும் சார். அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே பாஜக அரசு வந்து பஞ்ச தீர்த்தம்னு சொல்லக்கூடிய ஐந்து விதமான மெமோரியலை வந்து டாக்டர் அம்பேத்கர்களுக்காக பாஜக அரசு தான் முன்னெடுத்து அதுக்கான எல்லா பணிகளையுமே நிறைவு செய்து அதை ஒரு மிகப்பெரிய நினைவு சின்னமாக ஆக்கியிருக்கு. அது இப்போ மீண்டும் சமூக வலைதளங்களில் இப்போ தொடர்ந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அம்பேத்கர் முன்னூத்தி எழுபது வேண்டாம் தான் சொன்னார். காங்கிரஸ் என்ன செய்தது? இதான கேள்வி. அம்பேத்கர், டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி ரெண்டு பேர் தான் காங்கிரஸ் இல்லாத சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் காங்கிரஸ் கட்சி அரசாங்கத்தில், நேருனுடைய முதல் அமைச்சரவையில். ஏன் அவர்கள் அரசாங்கத்தில் அமைச்சரவையான அமைச்சர்களானார்கள்னா காந்தி விரும்பினார். வெறும் இது வந்து காங்கிரஸ் கட்சியுடைய அரசாங்கமாக மட்டும் இருக்கக்கூடாது, எதிர்கட்சியினுடைய குரலும் அரசாங்கம் நேஷனல்ல வந்தால் எல்லாரும்னு காந்தி விரும்பினார். எங்கன்னா காந்தி மேலே எனக்கு நிறைய மாற்று கருத்து இருந்தாலும் கூட, ஆகவே அம்பேத்கரையும் ஷியாமா பிரசாத் முகர்ஜியும் அமைச்சரவையில் சேர்த்துக் கொண்டார். ஆனால் அமைச்சரவையில் ஷியாமா பிரசாத் முகர்ஜியால் நீடிக்க முடியவில்லை, அம்பேத்கரால் நீடிக்க முடியவில்லை. காரணம் என்ன? நேரு அவருடைய அமைச்சரவையில் தன்னுடைய விருப்பத்தை திணித்தார். அதிகாரிகளை கொண்டு அமைச்சர்களை பைபாஸ் பண்ண வச்சார், அவமரியாதை பண்ணார். இவ்வளவுதான் நேருனுடைய ஜனநாயகம். நேருக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆகையினால ஷியாமா பிரசாத் முகர்ஜி வெளியில வந்தார். ஷியாமா பிரசாத் முகர்ஜி வெளியில வந்ததுக்கு முக்கியமான காரணம் அந்த நேரு லியாக்காத் அலி கான் பேக்ட். அம்பேத்கர் வெளியில வந்தார். அம்பேத்கர் வெளியில வரும்போது நான் ஏன் வெளியில வந்தேன் என்பது பத்திரிகையாளருக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு ஒரு பிரஸ் நோட்டு கொடுக்கிறார். நல்லா பாருங்க. ஏனென்றால் அவர்கள் வந்து நானும் வெளியில விருப்பப்பட்டு வெளியில வந்துட்டேன்னு நினைச்சிடக்கூடாது. என் மீது அப்ரஷன் இருந்தது, என் மீது மாற்று பார்வை இருந்தது, என் மீது ஆதிக்கம் இருந்தது என்பதையெல்லாம் அந்த கடிதத்திலே அவர் பதிவு செய்கிறார். அப்ரஸ் பண்ணியிருக்கிறது யாரா இருக்கும்? நேரு தானே. ஆதிக்கம் பண்ணது யாரா இருக்கும்? நேரு தானே. வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இன்னும் பல இடத்துல சொல்றார், பொறுப்பான பல இடத்துல எனக்குத்தான் அந்த தகுதியான இருந்து என்னை தவிர்த்து விட்டு என்னுடைய ஜாதி காரணமாக வேறு ஒருவர்களை நேரு அப்பாயின்ட் பண்ணிட்டார் என்பதை நேரடியாக சொல்லுகிறார். அவர் எனக்கு எல்லா தகுதியும் இருந்து நான் புறக்கணிக்கப்பட்டேன் என்பதை சொல்லுகிறார். அம்பேத்கர் எலெக்ஷன்ல நிற்கிறார் மும்பை.
அம்பேத்கரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஒன்று சேருகிறது. டாங்கே அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் டாங்கே சொல்லுகிறார், நாங்க காங்கிரஸ் கூட, அதாவது நாங்களும் காங்கிரசும் சேர்ந்தாலும் சேருவோமே தவிர அம்பேத்கரை ஜெயிக்க விட மாட்டோம்னு சொல்றார். அதே வார்த்தையை நேரு சொல்றார். இனி கம்யூனிஸ்ட் கட்சி அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறது, காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறது. என்ன பண்ணீங்க நீங்க? அவரை தோற்கடித்தீர்கள். எலெக்ஷன்ல தோற்கடித்த கட்சி அன்னைக்கு அம்பேத்கருக்காக வேலை பார்த்தது. பா இன்னைக்கு பாரதிய ஜனதா, அதாவது நேரடியாக அரசியல் இல்லை என்றாலும் சங்கத்துடைய பிரச்சாரக், ஐஎன்டியூசிடிஏ போய் பயிற்சி எடுத்தவர், பாரதிய மஸ்தூர் சங்கத்தை ஆரம்பித்தவர், கிசான் சங்கத்தை ஆரம்பித்தவர், ஸ்வதேசி ஜாகரன் மஞ்ச ஆரம்பித்தவர் மானிய தெங்கடே அவர்கள், தத்தோப்பன் தெங்கடே அவர்கள்.
அவர்கள் வந்து டாக்டர் அம்பேத்கர் ஆதரிக்கிறாங்க.
ஆமா, முழுக்க முழுக்க பாரதிய ஜனசங், அதாவது அம்பேத்கரை ஆதரி அப்படிதான் சொல்ல. சங்கத்தினுடைய முகாம்களுக்கு அம்பேத்கர் வந்திருக்கிறார். அதனால யாரு பண்ணினா அப்படின்னா அம்பேத்கரை அவமரியாதை செய்தது காங்கிரஸ். சரி, மரியாதை செய்ததா? அதுவும் செய்யல. அவமரியாதை செய்தவங்க எப்படி மரியாதை செய்வாங்க? ஐந்து பூமி, அவருடைய ஜென்ம பூமி, பிறந்த இடம், அவருடைய தீக்ஷா பூமி, படித்த இடம், அவர் வாழ்ந்த இடம், அவர் மறைந்த இடம், அவருக்கு எரியூட்டப்பட்ட இடம். அதாவது மத்திய பிரதேசத்தில் பிறந்து லண்டனில் படித்து டெல்லியில் அமைச்சராகி மகாராஷ்டிரால டெல்லியில் இறந்து மகாராஷ்டிராவில் புதைக்கப்பட்டு மகாராஷ்டிராலேருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதனால் அந்த ஐந்து இடங்களையும் பஞ்சதீர்த்தம் என்று அனௌன்ஸ் பண்ணி ஒவ்வொன்றையும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் தான் பண்ணது. நடுவில் காங்கிரஸ் ஆட்சி வந்த போதெல்லாம் அதை தூக்கி குப்பையில போட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டாங்க. இன்னைக்கு அம்பேத்கரை பிடிச்சி கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன்ங்கிறாங்களே, ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி அப்படி தூக்கி காமிக்கிற கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனே கிடையாது, அது இந்திரா காந்தியினுடைய கான்ஸ்டியூஷன். எமர்ஜென்சியில செக்குலரிசம் சோசியலிசத்தையும் சேர்த்தது இந்திரா காந்தி. இவங்க தூக்கி பிடிக்கிற கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை பார் அப்படின்னு இவங்க தூக்கி கொடுக்க கொடுக்கறதே அம்பேத்கர் கான்ஸ்டியூஷன் கிடையாது, அதுவே மகா பெரிய பொய். அதை தான் திருமாவளவன் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. திருமாவளவன் என்ன பண்ணாரு? அம்பேத்கருக்கு தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியால கடலூர் மாவட்டத்தில் அம்பேத்கர் சிலை ஒரு மசூதி பக்கத்தில் இருக்கு, அதை எடுக்கிறார்கள். எங்க பக்கத்துல சிலை இருக்கக்கூடாதுங்கிறார்கள். ஊரெல்லாம் அம்பேத்கர் சிலை எடுத்தா சண்டை போடுற திருமாவளவன் கையை கட்டி வாயை போத்தி சாமி சரியாமி அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தாரு. இதான் திருமாவளவனுக்கு சுயமரியாதை. எங்களுக்கு சுயமரியாதை அந்த ஆளுக்கு? பார்லிமெண்ட் கத்துறாரு, எவ்வளவு அசிங்கமாக கத்துறாரு. ஏதோ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியதுக்கெல்லாம் மத்திய அரசு தான் பொறுப்புங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கு. பகல் வேஷம் போடுறதுங்கிறது இவங்க. அம்பேத்கருக்கு வேற என்ன மரியாதை செய்தாங்க? திமுக தான் மரியாதை செய்ததா
ஆயிரம் முறை அம்பேத்கர் பெயர் சொல்லுவோம்னு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க
சொல்லி அதெல்லாம் வேண்டாம் சார்.
விசிகா.
அதான் சொல்லுவோம்ல, ராமர் கோயில் பேரை சொல்லுவோம் கோயிலை இடிப்பாங்கிற மாதிரி. இவர் அம்பேத்கருக்கு எதிரிகள்ங்கிறான். அம்பேத்கருக்கு எதிரிகள். நீங்க பௌத்த மதத்தை ஆதரித்தால் இலங்கையை ஆதரிச்சிருவீர்களா? ஆதரிக்க மாட்டீங்கல்ல. தமிழனை கொண்டு எடுத்த போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கூட்டத்தை கூட தானே இருக்கீங்க. அப்புறம் நீங்க அம்பேத்கருக்கு என்ன பண்றீங்க? அம்பேத்கருக்கும் ராமசாமி நாயக்கருக்குமே சம்பந்தம் கிடையாது சார். ரெண்டும் சமகாலத்துல தானே வாழ்ந்தாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிட்டீங்கன்னு எங்கேயாவது சொல்லுங்க. ராமசாமி நாயக்கருக்கும் முஸ்லீம் லீக்குமே சம்பந்தம் கிடையாது சார். இவர் போனார் சார் ஜின்னாவை பார்க்கறதுக்கு. எங்களுக்கும் தனி தமிழ்நாடுக்கு சப்போர்ட் பண்ணா ஜின்னா இவர் பார்த்து போயிட்டு வாயா, அதெல்லாம் நான் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. வெக்கம் இல்லாமல் திரும்பி வந்தவங்க தாங்க இவங்க. சரித்திரம் இருக்கா இல்லையா? அதனால இவர்கள் யாரும் புரட்சியாளர்கள் கிடையாது. இவர்களுக்கும் சமூக புரட்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. சமூக புரட்சி யாராவது செய்திருந்தால் அமைதியான முறையில் செய்திருக்கிறது ஆர்எஸ்எஸ் பேரியக்கம் நூறு வருஷம் ஆயிருக்கு. இவர்களெல்லாம் அரசியல் சமூக பற்றாளர்களை தவிர சமூக புரட்சியாளர் இல்லை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கருக்கு என்னென்ன செய்ததுன்னு பட்டியலிடப்படுகிறது. அது எதுவுமே சொல்லுங்க சார். அவங்கள சும்மா இப்படியே அப்படி அம்பேத்கரை வச்சு காமிக்க சொல்ல. இன்னைக்கு அந்த உண்மை, அதாவது ஒரு விஷயத்த நாம ராகுல் காந்திக்கு நன்றி சொல்லணும். நான் எப்போதுமே அதான் சொல்லுவேன். தப்பு தப்பா எதையாவது ஒன்று ரேக்கப் பண்ணிடுவார், அதில் பிஜேபி கோல் போட்டு போயிடும். அதனால ராகுல் காந்தி நீடிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி என்ன மக்களுக்கு செய்தது என்று தெரிய வேண்டும் என்றால் ராகுல் காந்தி நீடிக்க வேண்டும். அப்படித்தான்.